எனது பெயர் ஜே பூவிழி, இடைநிலை ஆசிரியராக பணிபுரிகிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பசவன் கொட்டாய், அணைக்கட்டு ஒன்றியம், வேலூர் மாவட்டம். நாங்கள் வருஷம் வருஷம் இந்த புத்தக திருவிழாக்கு வருவோம். வந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கலை நிகழ்ச்சியும் நடக்குது. கலை நிகழ்ச்சியில் நாங்கள் வந்து பங்கு பெற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு வருஷமும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பரிசு கொடுக்கறதுக்காக இங்கே வந்து நாங்கள் புக்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவோம். அதை தான் வந்து நாங்கள் வருஷம் ஃபுல்லாக வந்து என்னென்ன காம்படிஷன் நடத்துகிறோமோ அதுக்கு வந்து நாங்கள் இந்த இங்கே வாங்குற புக்ஸை தான் வந்து நாங்கள் ப்ரெசன்டேஷனாக குழந்தைங்களுக்கு கொடுப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திருக்குறள் புக்கு, குழந்தைங்களுக்கு தேவையான ஃபோனிக்ஸு, வகுப்பறையில் பயன்படுத்தக்கூடிய கற்றல் கற்பித்தல் முறைகள், இதெல்லாம் வந்து நிறைய வந்து இதில் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த வருஷமும் நாங்கள் அதுக்காக தான் வந்திருக்கோம். ஒரு ரெண்டு மூணு புக்கு வாங்கியிருக்கோம்.
வளர்ந்த இந்த காலத்துலயும் நீங்க புக்ஸ்
குழந்தைங்களுக்கு தேவையான ஃபோனிக்ஸ் இதெல்லாம் வந்து எங்களுக்கு வகுப்பறையில பயன்படுத்தக்கூடிய கற்றல் கற்பித்தல் முறைகள் இதெல்லாம் வந்து நிறைய வந்து இதுல பெனிஃபிட்ஸ் அதிகமா இருக்கு. அதனால நாங்க நிறைய தேடி வந்து இந்த புத்தகத்தை வந்து நாங்க வாங்கி வாங்கிட்டு போவோம்.
இதில் மாணவ மாணவிகள், குழந்தைகள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் ஆர்வத்துடன் பங்கேற்று புத்தகங்களை வாங்கி சென்றனர்.